அபூ உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒருத்தர். லுஹாவுடைய நேரம், மஸ்ஜித் காலியா இருக்குது, ஒரு பத்து மணி பத்தரை மணி பரபரப்பா இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சமயம் அது. உலகத்தினுடைய விஷயத்துல பரபரப்பா எல்லாரும் இயங்கி இயங்குகிற நேரம். வேலைக்கு போறவங்க போறாங்க, ஆபீஸ்க்கு போறவங்க போவாங்க, கடையை திறக்கிறவங்க திறப்பாங்க இல்லையா, குடும்பத்தினுடைய தேவையை பார்க்கறவங்க பார்ப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல்ல வந்து கவலை தோய்ந்த முகத்திலே உட்கார்ந்து இருக்கிறார். அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே கவலை தெரியுது. ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்சிடுறாங்க. முகத்தை பார்த்து அர்த்தம் சொன்ன பெருமானார் இல்லை முகம்மது நபி, அகத்தை பார்த்தும் அர்த்தம் சொல்லியிருக்கிறார்கள், உள்ளத்தை பார்த்தும் பெருமானார் பேசியிருக்கிறார்கள். மாலி, என்ன அபூதர், என்ன அபு உமாமா, இந்த நேரத்திலே உங்களை மஸ்ஜிதிலே பார்க்கிறேன், தொழுகை இல்லாத நேரமாச்சே இது, கைர வக்தி ஸலா, இது ஃபர்லான தொழுகைக்குரிய நேரம் அல்லவே, இந்த நேரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. ஹஸரத் அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹுமூமுன் லஸிமத்னி யா ரசூலல்லாஹ் வ துயூனுன், கடன் பிரச்சனை போட்டு அமுத்துது என்னைய, அந்த கடனால் எனக்கு ஏற்பட்ட கவலை, எப்படி அடைக்க போறேன்னு தெரியலையே என்ற நிலையிலே வந்து பள்ளியிலே உட்கார்ந்திருக்கிறேன். நீங்க கடன் வாங்கினவர் சந்தோஷமா சுத்திட்டு இருக்காரு, கடன் கொடுத்தவங்க எல்லாம் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வருமா வராதா, அதை கணக்கில் சேர்த்தலாமா இல்லை ஜக்காத்துல சேர்க்கலாமா அல்லது தர்மத்தில் சேர்த்து விடலாமா என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? வாங்கியவருக்கு என்ன என்ன இருக்க வேண்டும் எண்ணம், எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அப்படி எண்ணம் இருந்தால்தான் கொடுப்பதற்கு வழியவே அல்லாஹ் கொடுப்பான். வாங்கும் பொழுது <laughs> போற்ற வேண்டியதுதான், இது வேற ஒருத்தருடைய கணக்கில் எழுதிட வேண்டியதுதான் நினைத்து எழுதினார் என்றால் வந்து போகும் கையிலே, ஆனால் கொடுக்க மாட்டார், வாய்ப்பு கொடுக்க மாட்டான் அல்லாஹ். ஏன்னா எண்ணம் ஆரம்பத்திலே சரியில்லை. இப்ப இவருடைய கவலை எதற்கு? கடனுடைய கவலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி உஅல்லிமுக கலிமாத், நான் சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன் அபி அபு உமாமா, நீங்கள் இதை ஓதி வாருங்கள், அல்லாஹ் உங்கள் பகரமாக இருந்து கடனை கொடுப்பான், நம்புங்கள், அதற்காக வேண்டி முயற்சியுங்கள், அல்லாஹ் கொடுப்பான் கடனை, உங்கள் கடன் வேகமாக அடையும், தீரும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சொல்லிக் கொடுத்த துஆ தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தித் தைன் வ கஹ்ரிர் ரிஜால். கடன் மிகைத்து போவதை விட்டும், பிறரால் அடக்கி ஆளப்படுவதை விட்டும், கோழையாக ஆகுவதை விட்டும், சோம்பேறியாக ஆகுவதை விட்டும், கஞ்சனாக இருப்பதை விட்டும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுதான் அந்த துஆ.
அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அந்த துவாவை நான் ஓதுனேன், அல்லாஹ் என் கடனை எல்லாம் போக்கினான், என் கவலை எல்லாம் நீக்கினான். நாங்கள் அபூ தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னவாப்பா மலக்குகள் ரொம்ப நீங்க ஃபேமஸ் ஆமே, மலக்குகள் இடத்துல நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆமே, என்னமோ டெய்லி காலையிலே ராத்திரி காலையிலும் மாலையிலும் உட்கார்ந்து ஏதோ ஒரு துவா ஓதுகிறீர்களாம், அந்த துவா அல்லாஹ்வுக்கு பிடிச்சு போச்சான், மலக்குகளை எல்லாம் கூப்பிட்டு உங்களை பிரபலப்படுத்திட்டாலாமே, என்ன துவா அது சொல்லுங்களேன் வாப்பா. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் துவா செய்கிறேன். அன்பு சகோதரர்களே, ஹஜ்ரத் அபூதருல் கிஃபார் ரலியல்லாஹு சொல்றாங்க, காலையில் நான் கிபிலாவை நோக்கி முன்னோக்கி அமர்ந்திருப்பேன், கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்திருப்பேன், தஸ்பீஹ் செய்வேன், கொஞ்ச நேரம் சுபஹானல்லாஹ் சொல்லுவேன், அதற்கடுத்து தஹ்லீல் செய்வேன், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சில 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 தடவைகள் சொல்லுவேன், தஹ்மீது செய்வேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒன்று ரெண்டு தடவை சொல்லுவேன், அதற்கு தக்பீர் சொல்லுவேன், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் கிபிலாவை முன்னோக்கி உட்காருவேன், ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது என்ன செய்வேன், தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லுவேன். மூணாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவேன். நாலாவது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவேன். ஐந்தாவது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவேன். இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த பத்து வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்வேன். என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா வ கல்பன் காஷிஆ வ இல்மன் நாஃபிஆ வ யகீனன் சாதிகா வ தீனன் கய்யிமா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்-ஆஃபியத மின் குல்லி பலியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக தமாமல் ஆஃபியா வ தவாமல் ஆஃபியா வ ஷுக்ர அலல் ஆஃபியா வல் கினா அனின் நாஸ். இதான் அந்த துவா. பத்து விஷயங்களை கேட்கறாங்க அல்லாஹ்ட்ட. யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா, நிரந்தரமான ஈமானை எனக்கு கொடு. ஈமான், நான் அங்கும் இங்கும் பல விஷயங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய ஈமான் குறைந்து விடக்கூடாது அல்லது எங்காவது சருகி விடக்கூடாது. வயகீனன் சாதிகா, உண்மையான நம்பிக்கையை கொடு. உண்மையான நம்பிக்கைன்னா என்ன அர்த்தம்? சந்தோஷம் வந்தாலும் ஏத்துக்குவோம், கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஏத்துக்குவோம், வியாபாரத்துல லாபம் வந்தாலும் ஏத்துக்குவோம், நஷ்டம் வந்தாலும் ஏத்துக்குவோம், குடும்பத்துல நல்லா இருக்கும் பொழுதும் ஏத்துக்குவோம், இழப்பு ஏற்கிற பொழுதும் ஏற்றுக்கொள்வோம், நாம் விரும்பியது கிடைக்கிற பொழுதும் ஏற்றுக்கொள்வோம், கிடைக்காத பொழுதும் ஏற்றுக்கொள்வோம், அல்லாஹ்வுடைய தக்தீர் என்று பொருந்திக் கொள்வோம். இதுதான் உண்மையான யகீன், உண்மையான யகீன். வதீனன் கையிமா, நிலையான மார்க்கத்தை எனக்கு கொடு. ஒரு விஷயத்துல நான் நிலையா இருக்கணும். அடிச்சா நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க, வச்சா குடும்பி அடிச்சா மொட்டைம்பாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? செஞ்சா செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது, விட்டா மொத்தமா விட்டுறது. செஞ்சா அவர் தஹஜ்ஜுத்துறை செய்வாரு, விட்டார்னா போச்சு, அஞ்சு வக்து தொழுகை கூட இல்லை. இப்படி இருக்கக்கூடாது. வதீனன் கையிமா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா வ கல்பன் காஷியா. நாலாவதாக பயப்படக்கூடிய உள்ளத்தை தான். இந்த உள்ளத்துல பயம் இருக்கணும், உன்னை குறித்து உண்டான அச்சம் இருக்கணும். எந்த மூமினுடைய உள்ளத்திலே ஹஷியத்துல்லாஹ் இருக்கிறதோ, அல்லாஹ்வின் பகம் பயம் மிகைத்திருக்கிறதோ, அவர் பாவத்தின் பக்கம் போக மாட்டார். தவறு ஏற்படாத அவரிடத்திலிருந்து. தவறும் பாவமும் மனிதனிடத்திலே ஏற்படுவதற்கு மூல காரணம் என்ன? பயம் என்பது அங்கே குறைகிறது. சுய அதாவது விருப்பத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. எனவே பாவம் பெறுகிறது. யக்கீனன் சாதிகா வதீனன் கையிமா, நிலையான நிலையான ஈமானை கொடு. அஞ்சு விஷயமாச்சா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத மின் குல்லி பலியா, எல்லா சோதனைகளிலிருந்தும் எனக்கு ஆஃபியத்தை கொடு. வஸ்அலுக்க தவாமல் ஆஃபியா, நீ தரக்கூடிய ஆஃபியத் ஆரோக்கியம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். வத்தமாமல் ஆஃபியா, நீ தரக்கூடிய ஆஃபியத் ஆரோக்கியம் பூரணமாக இருக்க வேண்டும். ஒன்பதாவது வஷுக்ர அலல் ஆஃபியா, நீ தரக்கூடிய ஆரோக்கியத்திற்கு நான் நன்றி செய்ய வேண்டும். நன்றி செய்ய நல்லா இருக்கும் பொழுது நமக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. சிரமங்கள் வரும் பொழுதுதான் நம்முடைய ஆரோக்கியம் எவ்வளவு எவ்வளவு தூரம் நமக்கு பயன் தந்திருக்கிறது என்பது புரியும். கால் நல்லா இருக்கு, கை நல்லா இருக்கு, ராகத்தா நடக்கிறோம் போறோம். ஆனா முட்டு வலின்னு பிரச்சனை வரும் பொழுதுதான் இத்தனை நாள் நம்மளை எப்படி அல்லாஹ் வச்சு நடமாட்டிட்டு இருந்தான் என்பது உணர்கிறது. எனவேதான் நம்முடைய உஸ்தாத் சொல்லுவாங்க, உன் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கிறான் என்பதை நீ உணர உணர வேண்டும் என்றால் ஒரே ஒரு தடவை மருத்துவமனைக்கு சென்று விட்டு வா, போதும். அல்லாஹ் உன்னை எப்படி வச்சிருக்கிறான், உனக்கு எவ்வளவு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், ஒரு தடவை போய் விட்டு வா, ஜிஹெச்சுக்கு போயிட்டு வா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, தெரிஞ்சிடும் இல்லையா? அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்தணும். யா அல்லாஹ் தந்திருக்க ஆரோக்கியத்தை நிரந்தரமா பாதுகாக்கிற வழியை கொடு. இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குது? வேகமா இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எங்க போனாலும் எதை எடுத்துட்டு போக மறக்கிறோமோ இல்லையோ, ஒரு சின்ன பையன் மட்டும் கையிலேயே வச்சிருப்போம். என்னங்க திறப்பார் இவரு சாப்பிட்டோன்னு, இது சாப்பாடுக்கு முன்னாடி, இது பின்னாடி, இது காலையில, இது ராத்திரி. ஒரு காலத்தில் வீடுகளில் அலமாரிகளில் எல்லாம் புத்தகங்களும் நல்ல விருதுகளும் வந்து உட்கார்ந்து அலங்கரித்தது. இன்னைக்கு வீடுகளினுடைய அலமாரிகள் முழுக்க மாத்திரை குப்பிகளும் டானிக்குகளும் உட்கார்ந்து இருக்குது. அதுல செக்ஷன் செக்ஷன் பிரிச்சு வச்சிருக்காரு. மேல எங்க அத்தாவுக்கு, இந்த ரெண்டாவது செக்ஷன் எங்க அம்மாவுக்கு, கீழே இது வந்து எங்க பையன் மொதல் பையனுக்கு, இது என் ரெண்டாவது பையனுக்கு, இந்த கீழே இருக்குதா இது என் மனைவிக்கு எனக்கும், பிரிச்சு பிரிச்சு இல்லையா? நோய்களோடும் நொம்பலங்களோடும் வாழக்கூடிய காலம் இது. எங்கே திரும்பினாலும் ஏதாவது ஒரு தொற்று வந்துவிடுமோ என்ற அச்சம், பீதி கோவிடுக்கு பின்னாடி ரொம்ப அதிகரிச்சிருக்குது. இப்ப அல்லாஹ்விடத்திலே அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், வஷுக்ர அலல் ஆஃபியா, ஒன்பதாவது, யா அல்லாஹ் நீ தந்த ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்தணும்.
பொதுவாகவே நன்றி செலுத்துதல் என்பதுதான் நமக்கு கிடைத்த அருளை கூட்டி தரும். நன்றி மறப்பது நன்றன்று, நல்லதே கிடையாது. வள்ளுவர் சொல்லுகிறாரே, அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நன்றி கொடு செலுத்தினால் உங்களுக்கு நான் கூட்டி தருவேன், ஜியாதத் அதிகப்படுத்துவேன், அதிகப்படுத்துவேன். இப்ப அபூதர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு, நீ கொடுக்கும் ஆரோக்கியம் பூரணமாக இருக்க வேண்டும், நிரந்தரமாக இருக்க வேண்டும், நீ கொடுத்த ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒன்பதாவது. பத்தாவதாக சொன்னாங்க, வல் கினா அனின்னாஸ், முக்கியமான விஷயம் பத்தாவது. யா அல்லாஹ், உலகத்துல வாழும் பொழுது உன்னை தாண்டி வேறு யாரிடத்துல நான் நிற்க கூடாது. நீ தர்றது நீ மட்டும்தான் எனக்கு தரணும், வேற யாரையும் நான் எதிர்பார்க்க கூடாது, வேற யாருடைய வீட்டு வாசலுக்கும் போய் நிற்க கூடாது, கையேந்த கூடாது, யாரையும் எதிர்பார்க்க கூடாது. அவர் உதவி செய்வாரா, இவர் உதவி செய்வாரா, இந்த கஷ்டத்துக்கு யார்கிட்ட போய் ஹெல்ப்பை கேட்கலாம், ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களா என்ற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியாக துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக் வ அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தரக்கூடிய ஹலாலை கொண்டு எங்களை போதுமாக்கி கொண்டு வாழுகிற தௌஃபீக்கை கொடு, ஹராம்களை விட்டு பாதுகாத்து விடு. நீ கொடுத்தது எங்களுக்கு போதுமாக இருக்கணும், அந்த போதும் என்கின்ற மனம் ஹராமை விட்டு எங்களை தடுக்க வேண்டும். உன்னன்றி வேறு யாரிடத்திலும் நாங்கள் எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்பு தான் மனிதனுடைய அந்தஸ்தை குறைத்து விடும். ஒருத்தரை நம்ம எதிர்பார்க்கிறோம், ஒருத்தரிடத்துல கையேந்திரோம், ஒருத்தரை நம்பித்தான் நம்ம வாழ்க்கைன்னு இருக்கும் பொழுது நம்முடைய அந்தஸ்தையும் மரியாதையையும் நம்முடைய அந்த தன்மானத்தையும் அது சுரண்டி பார்த்து விடும். ரசூலுல்லாஹ் அதை ஒரு காலம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அபூதர் ரலியல்லாஹு அந்த விஷயத்தை கேட்கிறாங்க, பத்தாவதான செய்தி இது. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அப்படியே பூரிச்சு போயிட்டாங்க. எவ்வளவு அற்புதமான துவாக்கள், எவ்வளவு அழகான வார்த்தைகள். ரசூல் அங்கே கண்டிக்கவே இல்லை. நான் சொன்னாதை ஏன் நீங்க சொன்னீங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தனா, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தனா? சொல்லவே இல்லை. சிறப்பான விஷயம் இது, ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது என்று சொல்லி முடிக்கும் சமயத்தில் மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. கேட்டீங்களா? ஆமா கேட்டோம். எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? ஆ பார்த்தோம் சொல்லி சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இதுதான் நமக்கான செய்தி. வல்லதி பஅஸக பில் ஹக், நபியே உங்களை அனுப்பி அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், லா யதுஉ அஹதும் மின் உம்மத்திக ஹாதத் துஆ இல்லா குஃபிரத் லஹு துனூபுஹு. யார் இந்த துஆவை உங்கள் உம்மத்திலே ஒரு தடவை ஓதுவாரோ அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுவான். யார் இந்த துஆவை உங்கள் உம்மத்திலே ஒரு தடவை ஓதுவாரோ அல்லாஹ் அவருடைய பாவத்தை அழிக்கிறான். வ இன் கானத் அக்ஸர மின் ஜபதில் பஹர், கடல் நுரையளவு பாவம் இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிடறான். கடல் நுரையளவு அவரிடத்திலே பாவம் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு செய்தி சொன்னாங்க. இது முதல் விஷயம், இந்த துவாவால் கிடைக்கக்கூடிய முதல் பலன். ரெண்டாவது சொன்னாங்க, லா யல்காக அஹதும் மின் உம்மதிக வஃபீ கல்பிஹி ஹாதத் துஆ இல்லா இஷ்தாகத் லஹுல் ஜினான். நபியே, நாளை மறுமையிலே உங்களை உங்கள் உம்மத்திலே யாராவது ஒருவர் சந்திக்க வரும் பொழுது, நீங்க ஹவுதுல நிப்பீங்க, அந்த நேரத்திலே உங்கள் உம்மத்திலே யாராவது ஒருவர் சந்திக்க வரும் பொழுது அவருடைய கல்விலே இந்த துவா மனப்பாடமாக இருந்தால், அவருடைய கல்விலே இந்த துவா மனனமாக இருந்தால், இல்லா இஷ்தாகத் லஹு அல் ஜினான், சொர்க்கம் அவரை விரும்பும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் விரும்பும் அந்த மனிதரை, சொர்க்கம் விரும்பும் அளவிற்கு இந்த துவா அவரை உயர்த்தி விடும் என்று சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, வஸ்தக்ஃபர லஹுல் மலக்கான் வஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னah. மலக்குமார்கள்லாம் அந்த மனுஷருக்காக துவா செய்வாங்க, பாவ மன்னிப்பு கேட்பாங்க. இந்த மனிதருக்காக வேண்டி அல்லாஹ் சொர்க்கத்திலே கதவுகளை திறந்து வைப்பான். திறந்து வைத்துக் கொண்டு மலக்குகள் சொல்லுவாங்க, யா வலி அல்லாஹ் உதுகுல் மின் ஐயி பாபின் ஷிஅத. சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்கு, நீ எந்த வாசல் வழியா உள்ள போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வாசல் வழியா உள்ள போகணும். யாருக்கு இது? இந்த துவாவை ஓதியவருக்கு மட்டுமல்ல, இந்த துவாவில் சொல்லப்படக்கூடிய பத்து விஷயங்களையும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பியவருக்கு. நூறு சதமான நம்பிக்கையோடு இருந்தார், யகீனோடு இருந்தார், ஈமானோடு இருந்தார், தாயிமாக இருந்தார், உள்ளத்திலே உள்ளத்திலே உள்ளபடியே பயத்தோடு வாழ்ந்தார், அல்லாவிடத்திலே ஆரோக்கியத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார். அல்லாவை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் அவர் கையேந்துவதே இல்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும் அல்லாஹ் தான் சமத். உலகத்தில் அல்லாவை தவிர வேறு யாரும் சமது கிடையாது. சமத் என்றால் தேவையற்றவன். அல்லாவுக்கு தேவை கிடையாது. அல்லாவை தவிர்த்து உலகத்தில் எல்லாத்துக்கும் தேவை இருக்கு, எல்லாத்துக்கும் தேவை இருக்கு. அவங்கவுங்க அந்தஸ்துக்கு தக்கவாறு தேவை இருக்குது. நான் ஒரு சின்ன ஒரு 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 குறு குறுந்தொழில் செய்கிறேன், அந்த தொழிலுக்கு தக்கவாறு எனக்கு தேவை இருக்கும். நான் ஒரு பெரும் முதலாளி, அதுக்கு தக்கவாறு எனக்கு தேவை இருக்கும். தேவைகள் இருக்கும் எல்லோருக்கும், அவரவருடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு இருக்கும். அப்ப இந்த நம்பிக்கையோடு ஒருவர் வாழ்ந்தார், இந்த துவாவை படித்தார், இந்த நம்பிக்கையிலேயே அவர் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார். ஹதரத் ஜிப்ரீல் சொன்னார்கள், இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை தருகிறான், இதை ஓதக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் இவரை நேசிக்கிறது, இதை ஓதக்கூடியவர்களுக்கு மலக்குகள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், இதை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான் நாளை மறுமையிலே, எந்த வாசல் வழியா உள்ள போகணும்னு ஆசைப்படுறீங்களோ போய்க்கங்க. அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை யார் பெற்று தந்தது? நாயகத்தால் உருவாக்கப்பட்ட ஒப்பற்ற தோழர் ஹதரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. அன்பு சகோதரர்களே, இவ்வளவு சிறந்த சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காண்பித்தார்கள். எனவேதான் சஹாபா பெருமக்கள் நபியிடத்தில் சுற்றி சுற்றி வந்ததினாலே நபியின் ஒத்த வார்த்தைக்கு கூட அவர்கள் மாறு செய்வதற்கு மனமே வந்ததில்லை. ஒரு வார்த்தை கிடைத்தால் போதும், அப்படியே பிடித்துக் கொள்வார்கள்.
சஹாபாக்கள் ஒரு சஹாபி உண்டு, அவங்க பேர் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி. முஅத்தா போரிலே ஷஹீதான மூன்று சுகதாக்கள் இவரும் ஒருவர். Zaid ibn Haritha, Abdullah ibn Rawaha, Jafar ibn Abi Talib. இந்த மூணு சஹாபாக்களும் முஅத்தா போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்று போருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டாங்க. ஏங்க, போருக்கு போறீங்க நீங்க மூணு பேரும், இந்த படையில நீங்க தான் ஃபர்ஸ்ட் தளபதி, நீங்க கொஞ்ச நேரம் உங்க தலைமையில போர் நடக்கும், அதுக்கு பின்னாடி நீங்க ஷஹீத் ஆயிருவீங்க, அடுத்து இவரு, அடுத்து இவரு என்று ஒவ்வொருத்தரையா ரசூல்லா அடையாளம் காட்டுறாங்க. சஹாபாக்கள் சிரிச்சு கொண்டே கொடியை வாங்கிட்டு போருக்கு போறாங்க. எங்க போறாங்க? ஷாப்பிங்கா. போய் திரும்பி வரப்போறது இல்லை. ரசூலுடைய வார்த்தை சத்திய வார்த்தை, உண்மை வார்த்தை அது. சந்தோஷமாக போனார்கள். மரணத்தையும் கூட முகமலர்ச்சியோடு முத்தமிட்டார்கள் என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு கட்டுப்படுவதை தவிர வேற என்னவாக இருக்க முடியும்? இந்த மூன்று சஹாபாக்கள் ஒரு சஹாபி தான் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜும்மாவுடைய நாள் பள்ளிவாசல் மெம்பர்ல ஏறி பேசிட்டு இருக்காங்க. இங்கே கூட அறிவுறுத்தப்படுகிறது, மெம்பர்ல ஏறுறோம், ஜும்மாவுடைய முக்கியமான சமயம் இது, நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் என்று கண்ணியத்திற்குரிய இமாம்கள் அறிவுறுத்துகிறார்களே. இந்த மாதிரி மெம்பர்ல நிக்கிறாங்க ரசூல்லா. நிற்கும் பொழுது ஏதோ அந்த கூட்டத்துல யாரோ அங்க ஓரத்துல நின்னாரு போல தெரியுது. பேச்சின் இடையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்லிசு அப்படின்னு சொன்னாங்க. இஜ்லிசு அப்படின்னா உட்காருங்கன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க. ஏன்னா மெம்பர்ல ஏறிவிட்டால் அது தொழுகையின் அந்தஸ்து. நாம யோசிச்சிருக்கோமா? ஒவ்வொரு நாளும் லொஹர் நாலு ரக்காயத்து, ஜும்மாவுக்கு மட்டும் ரெண்டு ரக்காயத்து. ஏன்? அந்த ரெண்டு ரக்காயத்துக்கு ஈக்குவல் மெம்பர், மற்ற ரெண்டு ரக்காயத்துக்கு நிகரானது மெம்பருடைய அந்த குத்பா. எனவேதான் அந்த மெம்பரில் குத்பா நடக்கும்போது ஒருத்தர் பேசினால் ஃபகத் லகா, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் நன்மையை இழந்து விட்டார், ஜும்மாவின் நன்மையை இழந்து விட்டார். ஏன்? தொழுகையில் பேசினா என்ன நடக்கும்? ரெண்டு ரக்காய் தொழுது முடிச்சாச்சு, அப்படி ரெண்டு ரக்காய் இமாம் மூணாவது ரக்காய் எந்திரிக்கிறாங்க, என்னங்க மூணாவது ரக்காய் நடக்குது அப்படின்னு பக்கத்துல ஒருத்தர் கேட்டாரு, என்னங்க நடக்கும்? அவர் தொழுகை முடிஞ்சு போச்சு. ஃபகத் லகா, பேசினார், தொழுகை முடிந்து விட்டது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மெம்பர்ல இருக்கும்போது பேசினா தொழுகை முடிஞ்சிடும். இங்க இருக்கும்பொழுது ரசூலுல்லாஹ் இஜ்லிசுன்னு சொன்னாங்க. அப்பதான் வெளியில தெருவுல இந்த அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தை அவர் காதுல கேட்டுச்சு, அப்படியே உட்கார்ந்துட்டார், தெருவுலயே உட்கார்ந்துட்டார். ஏன் உட்கார்ந்தாரு? ரசூலின் வார்த்தை இஜ்லிசு, உத்தரவு, உத்தரவு, கட்டுப்பட வேண்டியது மூமினின் கடமை.
அல்லாஹ் சொன்னால் ஆமனு இர்கஉ சஜூ சுஜூ செய்யுங்கள், வஸ்ஜுது சுஜூ சஜிதா செய்யுங்கள், ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டால், அகீமு அஸ்ஸலா ஆத்து ஸக்கா தொழுங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டால் எப்படி கடமையோ, ரசூலுல்லாஹ் கடமையிட்டாலும் உத்தரவிட்டாலும் கடமை. அப்படி உட்கார்ந்துட்டாங்க. தொழுகெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு சஹாபி அதை பார்த்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்க இங்க இருக்கிற பார்த்து இஜ்லிஸ்ன்னு சொன்னீங்க உட்காருங்கன்னு. வந்துகிட்டு இருந்த ஒரு தொழுகைக்கு வந்துகிட்டு இருந்தவர் யாரு? அப்துல்லா இப்னு ரவாஹா தெருவுலையே அப்படி உட்கார்ந்துட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா ஒரு துவா செஞ்சாங்க. ஃபஸாதல்லாஹு ஃபீ தவாஇயத்தில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு மிகைத்திருக்கிறது. அல்லாஹ் அந்த உணர்வை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக, மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. இந்த துவா தான் போர்க்களத்துக்கு போங்க, நீங்க திரும்பி வரமாட்டீங்க, ஷஹீத் ஆயிருவீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சந்தோஷமா போயிட்டு வர நபின்னு போனாங்க. அன்பு சகோதரர்களே, இப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியத்தோடு வாழக்கூடிய உத்தம தோழர்களை உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி காண்பித்து இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக, உத்தம புருஷர்களாக, அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்களை நமக்கு அடையாளம் காட்டி தந்திருக்கிறார்கள். நாம் யார் யாருடைய வரலாற்றை எல்லாமோ படிக்கிறோம். உலகத்தில் ஆண்டவர்கள், உலகத்தில் ஆச்சரியத்தை தந்தவர்கள், பெரிய பெரிய விஞ்ஞான துறையிலே வளர்ச்சியை கண்டவர்கள் என்று எத்தனையோ நபர்களின் உலக வரலாற்றை புரட்டி போட்டவர்களுடைய வரலாற்றை எல்லாம் படிக்கிறோம். உண்மையில் படித்து உணர்ந்து ஈமானிலே மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய உத்தம புருஷர்கள் யாரென்றால் உன்னதமான சஹாபாக்கள். அவர்களின் வாழ்க்கையை படிப்போம். அவர்களின் வாழ்வில் கிடைக்கக்கூடிய பல பாடங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நல்லமல் செய்வோம். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. நோயற்ற வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் குன்றா நலத்தையும் எல்லா வளத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவான்.